வணக்கம். செல்வகுமாரின் வானிலை அறிவியலுக்கான வானிலை ஆய்வறிக்கை.
வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், கட்டிடப் பணிகள், பொதுப்பணிகள் அனைத்திற்குமான வானிலை அறிக்கை. சாலை போடுதல் மற்றும் கட்டுமான பணிகள், வண்ணம் தீட்டுதல் அனைத்து பணிகளுக்குமான உலர்த்துதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2025 ஜூலை 12 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது அடுத்த சுற்றின் தென்மேற்கு பருவமழையும் மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவும் தொடங்கியிருக்கு. இது அறுவடைக்கு எந்த அளவுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும்? தற்பொழுது பல்வேறு மாவட்டங்களில் உளுந்து, நெல், எள் மற்றும் வெங்காயம், மரவள்ளி என்று பல்வேறு அறுவடைகள் நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரவள்ளி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மரவள்ளி, பல்வேறு மாவட்டங்களில் அறுவடை பண்ணி மலர் அறுவடை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஜெண்டிப்பூ, பல்வேறு பணப்பயிர்கள் நிறைய அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கு. இது மழைப்பொழிவால் பாதிப்பை ஏற்படுத்துமோ என்கின்ற அச்ச உணர்வும் இருக்குது. அதே மாவட்டத்தில் மழைப்பொழிவும் தேவைப்படுது. கொத்தமல்லி விவசாயிக்கு கொத்தமல்லி அறுவடைக்குள்ள மழை இருக்கக்கூடாது. ஏன்னா மழை துளியே சேதப்படுத்திடும். அந்த மழைப்பொழிவு ஸ்ப்ரே மாதிரி இருந்தால் அது செழிக்க வைக்கும். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது மழைப்பொழிவுனாலையும் மழைப்பொழிவு இல்லாததுனாலையும். இப்போ வரக்கூடிய மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? இப்போ நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மழை பொழிந்தது. நேற்றைக்கு பரவலாகவே மழை தொடங்கியிருக்கு. டெல்டாவுக்குள்ளரே நல்ல மழை தொடங்கியிருக்கு. மழைக்கு முன்னாடி காற்று இருக்கும். சார், காற்றுன்னா பெரிய கோடை வெயிலில் இருக்கக்கூடிய காற்று இருக்காது. ஒரு சாதாரணமாக ஒரு மரங்களை லேசாக அசைக்கக்கூடிய காற்று. ஒரு மழை வரும்போது லேசாக காற்று அடிக்க தானே செய்யும். இந்த காற்று எப்போ தான் வரும்னு பார்த்தீங்கன்னா, வெயில் அடித்து மழை வந்தால் இந்த இடிமழை, மாலை இரவு மழை பொழிவு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் மட்டும் காற்று இருக்கும். பகலில் நிறைய வெயில் அடிச்சிருந்ததுன்னா அந்த இடத்துல உள்ள காற்று லேசாகி மேலே போயிடும். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு மழையாக இறங்கிய இடத்துலேருந்து காற்று ஒடியேறும். அதனால தான் காற்றும் அதுக்கப்புறம் மேகமும் வரும், அப்புறம் மழை வரும். ஆகவே காற்றுடன் மழை இருக்கும். காற்றுன்னா பெரிய பாதிக்கிற காற்று இல்லை, வாழையெல்லாம் பாதிக்காது, லேசாக அந்த வாழை இலைகளை அசைக்கக்கூடிய காற்று தான், அச்சப்பட வேண்டாம். இப்படிப்பட்ட காற்று இருக்கும். சரி, இது அறுவடைக்கு ஏதாவது இடையூறு கொடுக்குமா? அறுவடைக்கு இடையூறு மாலை இரவில் கொடுக்கும். ஆனால் நீங்கள் தானியங்களை மூடி பாதுகாக்கணும். முன்னாடியே அறுவடை பண்ணிட்டே போகணும், பின்னாடியே வைக்கோல் போன்ற தீவனத்தெல்லாம் சேமிச்சுட்டே போகணும். வெங்காயம் முற்பகலில் திறந்து போடணும், மாலையில் மூடி பற்ற போடணும். மாலை இரவு மழை பொழிவு கண்டிப்பாக உண்டு. இதில் நாளை இன்றைய விட பரப்பில் கூடுதல், நாளை மறுதினம் திங்கட்கிழமை அதை விட பரப்பில் கூடுதல், செவ்வாய்க்கிழமை அதை விட பரப்பில் கூடுதல், புதன்கிழமையிலிருந்து ஒரு 4 நாட்களுக்கு பெரும்பாலான இடங்களிலே கனமழை இருக்கிறது. பரவலாக மழை இருக்குது எல்லா இடங்களுக்கும். காற்று பகுதி, கணவாய் பகுதி, அன்றைக்கு 16, 17, 18 பிரச்சனைக்குள்ள பகுதி எதுவும் தெரியல. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக அந்த மழை அமையும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்குது. 16, 17, 18, 19, 19 இருக்காது. 16, 17, 18, 19 இருக்கும் மழை. இன்றைக்கு இருப்பது போல் நேற்றைக்கு இருந்தது போல் இருக்கும், பரப்பில் குறைந்து. தொடர்ந்து மழை இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லா நாளும் மழைன்னு சொன்னால் அது வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதி. அடுத்த இடம் டெல்டா. அதாவது வடக்கு டெல்டாவிலிருந்து வடகடலோரம் அதிகமாக, புதுச்சேரிக்கு வடக்கு அடிக்கடி மழை இருக்கும். புதுச்சேரிக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில கொஞ்சம் ஒரு சில நாட்கள் குறைவாக இருக்கும். அதை விட குறைவாக தெற்கே டெல்டா, தெற்கு டெல்டா, மத்திய டெல்டா. அதை விட அதே போல் கடலூருக்கும் புதுச்சேரிக்கும் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை வடக்கு பகுதி, இந்த காற்று பகுதி, அதாவது காற்று மறைக்கக்கூடிய பகுதி, சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நல்ல மழை இருக்கும். அதுக்கு தெற்கே காற்று பகுதி அது குறைவாக இருந்தாலும் அது 13ஆம் தேதி மழை இருக்குது. நேற்றே திருச்சுழி அருப்புக்கோட்டையில் மழை தான். மதுரை வடக்கெல்லாம் கனமழை, மதுரைக்கெல்லாம் கனமழை இப்படி இருந்தது. இந்த மழை இருந்துகிட்டே இருக்கும். மாலை வந்துட்டால் எல்லா நாளும் இருக்குது. இதில் 16, 17, 18 கனமழை இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பெரிய பணி வச்சுருந்தீங்கன்னா 16, 17 மாலையிலேயே மழை வந்துடும். அன்றைய மழை ஒரு மணி நேரத்துக்கு குறையாமல் இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு குறையாமல் இருக்கும் கண்டிப்பாக அந்த மழை. சரி, அறுவடை விதைப்பு. இப்போது நாற்று விட்டுருக்கீங்க அங்கங்கே. நாற்று விட்டுருக்கிறதுக்கு வந்து கூட்டு அளவிற்கு மழை இருக்கும், ஒதுக்கியும் போயிட்டு போகும். உங்கள் ஊர் வழியாக மழை போயிட்டுனா ஒரு திருப்பம் தாங்க, மறுபடி வராதுங்க. அப்போ போயிட்டுனா மீண்டும் தண்ணி திறந்து விடலாம். தண்ணீரை கட்டுங்க முதல்ல மாலையில். ஒரு முறை மழை வந்துட்டு போயிட்டால் தண்ணியை திறந்து விடலாம். சரி, உங்கள் ஊருக்கு அருகில் உங்களை ஒதுக்கிட்டு போயிட்டா அப்பயும் வராது. ஏன்னா வர்றது வாய்ப்பு இருந்தால், சாதக சூழல் இருந்தால் வந்திருக்கும். உங்கள் ஊரை ஒதுக்கிட்டு பக்கத்தூர் வழியாக போனிச்சா மீண்டும் அந்த இடத்துக்கு வராது. பெய்தாலும் அருகிலே போனாலும் அது மீண்டும் அடுத்த நாள் தான் அடுத்த மழை. குளிர்ந்து விட்டால் அடுத்த நாள் தான் மழை. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு முறை வந்துடுற வரைக்கும் நீங்கள் தண்ணி கட்டி வைக்கணும், அப்புறம் திறந்து விட்டுறணும். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். காலையில் பூச்சி விரட்டி அடிச்சிருங்க. மதியத்திற்கு மேலே மாலையில் மழை இருக்குது, எல்லா நாளுமே இருக்குது. இதில் 16, 17, 18 கண்டிப்பாக கனமழை இருக்குது நினைவில் கொள்ளணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உப்பளப்பணி ஏற்கனவே பழவேற்காடு உப்பளத்துக்கு மழை வரும்னு சொன்ன நேற்றுக்கே பெஞ்சிருக்கும், பெய்திருக்கும். பெய்யாவிட்டால் இன்றைக்கு கனமழை காத்திருக்கு. 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி உப்பளத்தில் நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போது தட ஆரம்பாக்கம் 16, 17, 18, 13லேருந்தே மழை கூட தான். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே நேற்றை விட இன்று கூடுதல், இன்றை விட நாளை கூடுதல், 13ஆம் தேதி கூடுதல், 13 விட 14 கூடுதல், 16, 17, 18 தட ஆரம்பாக்கம், பழவேற்காடு மற்றும் மரக்காணம் மற்றும் வேதாரண்யம் பகுதி உப்பளங்களுக்கு நீர் தேங்கும் அளவில் மழை இருக்கலாம். 16, 17, 18 இதில் ஒரு நாளாவது வேதாரண்யத்துக்கு பெய்யும், 2 நாள் மரக்காணம் பெய்யும், 3 நாளும் பழவேற்காடு பெய்யும். மணமேல்குடி மற்றும் கட்டுமாவடி அதிராம்பட்டினம் உப்பளத்திற்கும் மழை உண்டு. வேதாரண்யத்தை விட கூடுதல் வாய்ப்பு இங்கே. தூத்துக்குடிக்கும் மழை உண்டு. லேசான மிதமான மழை இருக்கும். 16, 17, 18, 13லிருந்தே வாய்ப்பு தான். நாளையிலிருந்து மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக கட்டுமான பணி. அனைத்து கட்டுமான பணிகளுக்குமே மாலை இரவு தான் மழை. முற்பகலை நீங்கள் கட்டலாம். வண்ணம் தீட்டணுமா மாலையில் வண்ணம் தீட்ட வேண்டாம், மதியத்திற்கு மேலே நீங்கள் வண்ணம் தீட்டுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது தட்டு ஓடு பதித்தல், பேஸ்டிங் பண்ணுறது, அந்த டிங்கரிங் வேலையெல்லாம் வெளியில் போட்டு பண்ணுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாலையில் உடனே காயிரம் இருந்தால் பரவாயில்ல, 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்குன்னா மாலையில் மழை இருக்குது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளணும். செங்கல் சூளைக்கும் அதே போல் தான். மாலை கண்டிப்பாக மழை இருக்குது. இன்றிலிருந்து நீங்கள் எல்லா பணியும் ஒத்தி போட்டுருங்க. கண்டிப்பாக மழை ஒத்தி போட்டுருங்க. இதில் 16, 17, 18 மழை கண்டிப்பாக உண்டு. அன்ற நாள் மழை பணியை ஒத்தி போட்டுருங்க, கண்டிப்பாக உண்டு. ஆனால் மாலை இரவு மழை தான், அது கனமழையாக இருக்கும். மாலை இல்லைன்னா இரவு ஏதாவது 1 மணி நேரம் அது கனமழையாக இருக்கும், புரிஞ்சுக்குங்க. சாலை போடுறது மாலை இரவு மழை எல்லா மாவட்டங்களுக்கும் வருது. 13லேருந்து எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. 16, 17 எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. சாலை போன்றதை நேற்றே முடிச்சிருக்கணும். இன்றைக்கி வேணால் முடியலன்னா இன்றைக்கி முற்பகல் வரைக்கும் பண்ணுங்கள். மாலையில் மழை இருக்குது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.